வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது யூபி அரசியலில் வந்து தானே தன் தலையில் மண் போட்டுக்கிறாங்களா அந்த அளவுக்கு. ஏன்னா கேசவ பிரசாத் maurya முதலமைச்சருடைய கூட்டத்தை புறக்கணிக்கிறார் லக்னோ மண்டலத்தில், இதில் மீரட் அவருடைய இடம். லக்னோக்கு உட்பட்ட பகுதியில் நடக்கக்கூடிய MLA-க்கள் கூட்டத்தை இன்னொரு துணை முதல்வரான பிரதேஷ் பத்தாக் புறக்கணிக்கிறார். அப்போ கேசவ பிரசாத் maurya ஏன் புறக்கணிக்கிறாரு, தொடர்ந்து பிரசேத் ஏன் புறக்கணிக்கிறாங்க? அதையும் தாண்டி கேசவ பிரசாத் maurya என்ன பண்ணுறாரு, எல்லா MLA-க்களுக்கும் விருந்து வைக்கிறாரு, தடபுடலான விருந்து. அதில் வந்து குத்தாட்டம் கித்தாட்டம் எல்லாம் பண்ணி, அது நிறையா நம்ம பேசணும், நல்லா இருக்காது, நம்ம பர்சனலாக போய் பேச வேணாம்னு பார்க்குறோம். அது சில சம்பவங்கள் நடக்குது. அதில் ஓம் பிரகாஷ் ராஜ்பருக்கும் அழைப்பு கொடுக்கிறார். என்னன்னா ஓம் பிரகாஷ் ராஜ்பரும் இப்போ ஓம் பிரகாஷ் ராஜ்பர் தான் யோகியை திட்டாதவர், கூட்டணியில் இருக்கவர். ஏற்கனவே அப்னாதல் அந்த அம்மா ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கூட்டணியில் இருக்கக்கூடிய நிஷாந்த் பார்ட்டி சஞ்சய் நிஷாத் ஊழல் நடக்குதுன்னு சொல்லிட்டாரு. அவங்க பையன் என் உயிருக்கு ஆபத்துன்னு அவரு ஒன்று சொல்றாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிஜேபிக்குள் என்ன நடக்கிறது? பிஜேபி உடைய தயாராகிவிட்டதா? ஏன்னா ரெண்டு துணை முதலமைச்சர்கள் ரெண்டு பேருமே முதலமைச்சர் கூட்டத்தை புறக்கணிக்கிறாங்க. இது திட்டமிட்டு நடந்தது அப்படின்னா அது மிகையில்லை, உண்மையிலேயே திட்டமிட்டு தான் நடந்தது. இல்லை ரெண்டு பேரும் ஏன் புறக்கணிக்கிறாங்க? ஏன்னா மீரட் நகரில் இந்த கூட்டம் நடக்குது, MLA-க்கள் கூட்டம். ஏதாவது எப்படின்னா எப்படி நம்ம வந்து டெவலப் பண்ணலாம் கட்சியை, ஏன்னா அடுத்து வந்து எம்எல்ஏ தேர்தல் வரப்போகுதுன்னு தேர்தல். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய கேசவ பிரசாத் maurya புறக்கணிக்கிறாரு. இதில் காமெடி என்னன்னா அவருக்கு வேண்டியப்பட்ட ஒரு 2 எம்எல்ஏ இருக்காங்க, அவங்களும் லேட்டாக வராங்க. இதுதான் இப்போ கோபம். ஏன்னா அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே வரும்போது இதுதான் டைமான்லாம் வெளியில் கேட்டாங்க, வெளியில் என்ட்ரி போடும் போதே பிரச்சனையாச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்திலாம் வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ ஒரு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வருது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சமாஜ்வாதி கட்சி ஒரு 5 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க, RLD ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க, நிஷாந்த் பார்ட்டி ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒரு 3 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில வந்து RLD, அதாவது ஜெயந்த் சௌத்ரி வந்து அவர் ஏற்கனவே நின்ன தொகுதியை கேட்குறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிஷாந்த் பார்ட்டியும் அவங்களுடைய தொகுதியை கேட்குறாங்க. இதான் இப்போ சிக்கல். ஏற்கனவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இப்போ அந்த சாமியார் ஒருத்தர் நிறைய பேர் இறந்தாங்கல்ல, அந்த ஏரியாவில் ஒரு தொகுதி வருது, அதுதான் இப்போ ஆர்எல்டிக்கு ஒதுக்குறாங்க. அதனால் ஆர்எல்டியே கதிகலங்கி போயிருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் கேசவ பிரசாத் மௌரியாவை வச்சு பிஜேபி பெரிய ஒரு பிளான் பண்ணுறாங்க. குறிப்பாக ஒரு முதலமைச்சருக்கு எதிராக MLA-க்களுக்கு விருந்து வைக்க யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? இந்தியாவில் பிஜேபியோட கல்ச்சர் அப்படி இல்லை. இப்போ இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை இருக்காரு, அவர் எல்லா எம்எல்ஏவும் கூப்பிட்டு அங்கே இங்கே இருக்கக்கூடிய 4 பேர் தான், 4 பேர் 2 பேர் அவங்களெல்லாம் கூப்பிட்டு விருந்து வைக்க முடியுமா? 4 பேர் இருக்காங்க. கர்நாடகாவில் வைக்க முடியுமா? ஏன் அதை சொல்கிறோம்னா, மேலிடத்தின் உத்தரவு இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்கும் போது மோடி அமித்ஷா உத்தரவு இல்லாமல் இவர் MLA-க்களுக்கு விருந்து வைப்பாரா? ஒன்று. இன்னொன்று, நம்ம தோத்துருக்கோம் தேர்தலில், எதுக்கு இப்போ விருந்து? இப்போ என்னன்னா, இந்தியா கூட்டணி அங்கே ஜெயிச்சிருக்குது யூபியில், இவர் இதுக்கு விருந்து வைக்கிறாருங்கிற கேள்வி எழுது ஒன்று. சரி, இந்த கேள்வி விருந்து வைக்கிறீங்க, அது எப்படி கரெக்டாக omprakashrajbhar நீங்கள் கூப்பிடுறீங்க? அப்போ என்ன இதில் உள்குத்து? ஏன்னா omprakashrajbhar தான் இன்னைக்கு யோகி அவருடைய தொகுதி மில்கிப்பூர், அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய 9 தொகுதிகள் போன தடவை 9மே அவுட்டு. ஏன்னா போன தடவை அகிலேஷ் கூட இருந்தார் அவர் இந்த எலெக்ஷனுக்கு சட்டமன்றத்துக்கு முன்னாடி. omprakashrajbhar தான். ஓம் பிரகாஷ் ராஜ்பரை கெஞ்சி கூத்தாடி யோகி தான் கூட்டு வந்திருக்காரு இந்த கூட்டணிக்கு. ஏன்னா அவருடைய ஏரியாலேயே தோத்துட்டார். அப்படி ஒரு வலிமையான ஓம் பிரகாஷ் ராஜ்பரை அழகா தூக்கிட்டு வந்து இன்னைக்கு அவரை வந்து கூப்பிட்டு விருந்து வைக்கிறாரு அப்படின்னா எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? மறுபடியும் நம்ம சொல்றோம், இன்னைக்கு நடக்கக்கூடியது எப்படின்னா பிஜேபியில ஒரு பெரிய ஒரு பிளவு. ஆனால் இந்த பிளவு தவிர்க்க முடியாது. இப்போ நான் பேசுறேன்ல, நான் பேசி மோடி யார் பேசினாலும் தடுத்து, ஏன்னா மோடி ரொம்ப தெளிவாக நினைக்கிறாரு யோகி தனக்கு போட்டியாக வருவார்னு. கட்சி முக்கியமாக யோகி இருந்தால் ஓட்டு கிடைக்கும், ஆனால் யோகி இருந்தால் மோடியே போயிடுவார். அப்படிங்கும்போது மோடி எதை சூஸ் பண்ணுவார்? ஓட்டு போனால் என்ன, அதெல்லாம் அடுத்த வேற ஸ்டேட்டில் பார்த்துக்குவோம், முதல்ல யோகி வந்து நம்ம காலி பண்ணணும். யோகி என்ன நினைக்கிறாரு? மோடி இருக்க வரைக்கும் நம்ம பிஎம் ஆக முடியாது. RSS என்ன நினைக்குது? யோகி மோடி இருக்கட்டும், மோடி எப்போ வலு இழக்கிறாரோ அப்போ யோகியை கொண்டு வருவோம். அப்போ என்ன பண்ணுறாரு மோடி? உஷாரா மௌரியாவை கூப்பிட்டு ஒரு ரிசைன் லெட்டர் மாதிரி வாங்கி கட்சி வந்து இப்படிலாம் இருக்குதுங்க அப்படின்னு அவரே ஒரு மீட்டிங் போட்டு வெறுப்பேற்றுறது யார? யோகியை. இப்படிலாம் வெறுப்பேற்றினா யோகி போயிடுவார்னு அவங்க நினைச்சாங்க. ஆனால் யோகியாவது இதாவது பதவி அதிகாரம் தான் எனக்கு முக்கியம், நான் யோகின்னு யார் சொன்னது? நீங்களே சொல்லிட்டு இருந்தால் நான் என்ன பண்ணுறதுன்னு யோகி ரொம்ப தெளிவாக அவர் உட்காந்துட்டார். அதாவது ஒரு மடாதிபதி அப்படிங்கிறவர் முற்றும் துறந்தவர், அவர் தான் மடாதிபதி. இவர் மடாதிபதியாக இருந்து எம்பி ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆயிட்டார். ஆனால் பதவி சுகம் வந்த உடனே அந்த சுகத்தை விட இன்னைக்கு யோகியால் முடியவில்லை. இது வந்து கசப்பான உண்மை இல்லை, இதான் உண்மை. வேற என்ன கசப்பான உண்மை? எல்லாரும் சொல்றாங்கல்ல யோகியெல்லாம் பேசலாமா அப்படின்ட்டு. யோகி பண்ற வேலையை அவரெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரும் கடையில பேர் எழுதுங்கிறதான் எவ்வளவு பெரிய வன்மமான விஷயம். இவர் யோகியா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அவர் சொல்லிக்க வேண்டியதான் யோகின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக சிறுபான்மை மக்கள் மேல அந்த அந்த விஷத்தை கக்கக்கூடிய ஒரு செயல் தான் அதெல்லாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம மோடி கூட சில விஷயம், மோடியும் மோசம்தான். ஆனால் யோகி வந்து மோடியை விட பெரிய ஆளுன்னு நினைக்கிறார். யோகி வந்து எப்படின்னா மோடியை விட யோகி வந்து நான் ஒரு இந்துத்துவால பெரிய ஆளுன்னு நினைக்கிற அளவுக்கு காரியங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இந்துத்துவா பசு கிசுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்காரு. இப்போ என்ன நடந்தது? இன்னைக்கு எந்த பிஜேபி அவரை வளர்த்து விட்டதோ அதே பிஜேபியில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் அவரை காலை பிடிச்சி இழுக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது? மீரட்ல நடக்கிற கூட்டத்திலையும் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கலந்துக்க மாட்டாரு, லக்னோவில் நடந்துக்கலையும் கலந்துக்கல.
யோகிக்கே தெரியாம இன்னைக்கு விருந்து வச்சு யோகியை வெறுப்பேத்துறாங்கன்னா என்ன சொல்றது? இதுல காமெடி என்னன்னா, இருக்கக்கூடிய MLA-க்கள்ல முக்காவாசி பேர் கலந்துருக்காங்க, கலந்துக்காதது 50 பேர் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பெரிய ஒரு மோதல் உருவாக்குறது. நமக்கு என்ன கேட்குறோம்னா, நீங்க MLA-க்களுக்கு விருந்து வைக்கிறீங்க, அதை என்ன 50 பேர் மட்டும் கலந்துக்காது? அனுப்பிரியா பட்டேலுக்கு ஏன் அழைப்பு கொடுக்கல? ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. சாதாரணமாக இதில் நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மோடி ஒன்று நினைக்கிறாரு, யோகியை அடிக்கணும்னா அவர் சொந்த தொகுதியில் அடிக்கணும். எந்த மில்கிப்பூர் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல அடிப்போம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராஜ்பவரை தூக்குனா ஆட்டோமேட்டிக்காக அவர் யோகி வந்து அவுட் ஆயிடுவார். அதனால தான் அந்த பாயிண்ட்டை பிடிச்சிருக்காரு. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய லெவலில். இப்போ அகிலேஷ் யாதவோ மற்ற யாரோ ரொம்ப சிரமம்லாம் பட வேணாம். உட்கட்சியில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. இது வந்து 10 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் எப்படி இருக்கும்? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கக்கூடிய சமாஜ்வாதியும் காங்கிரஸும் ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க, எதிர்த்து அடிக்க தயாராக இருக்காங்க. இங்கே இன்னும் கிரவுண்ட்லேயே இறங்கலை. ஒரு ஆளுங்கட்சி கிரவுண்ட்லேயே இறங்கலை, அங்கே எதிர்கட்சி ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும் இந்த 10 தொகுதி நிலவரம் என்ன போகுதுன்னு. ஏன்னா ஆர்எல்டிக்கு நீங்கள் கொடுக்கல சீட்டுன்னா அவங்க எம்பியில் பிரச்சனை பண்ண அவங்க வேறு ஆதரவில் இருக்காங்க. ஆர்எல்டி வந்து கொடுக்கணும் நீங்கள் சீட்டு. இப்போ என்ன பிஜேபி பயப்படுதுன்னா, ஆர்எல்டிக்கும் நம்ம நிஷாந்த் பார்ட்டிக்கும் சீட்டு கொடுத்து அவங்க நிற்கிற தொகுதியில் அவங்க ஜெயிச்சு பிஜேபி நிற்கிற தொகுதியில் பிஜேபி தோற்று போச்சுன்னா அப்போ யோகியோட இமேஜ் மொத்தமாக காலி. அதை ஒரு வேளை மோடி ரசிப்பார்னு நினைக்கிறேன். கண்டு இப்போ நிற்கட்டும். ஏன்னா பெருசாக அதில் அந்த இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டாங்க. அப்படி இன்ட்ரெஸ்ட் காட்டுறதா இருந்தால் இந்த பட்ஜெட்டில் நிதியை கொடுத்துருக்கணும். நல்லா யோசனை பாருங்க. ஒன்றும் வேணாம். இதற்கு முன்னாடி நீங்கள் பட்ஜெட் போட்டீங்க, எத்தனை தடவை போட்டிருக்காங்க? கடந்த 5 9 வருஷம் போட்டிருக்காங்க. இந்த எல்லா பட்ஜெட்டும் எடுங்க, இடைக்கால பட்ஜெட்டை விட்டுருங்க. 9 வருஷமும் யூபிக்கு நிதி கொடுக்காம ஏதாவது ஒரு பட்ஜெட் உண்டா சொல்லுங்க? யூபி குஜராத் இல்லாமல் மகாராஷ்டிரா கூட கொடுப்பாங்க, இந்த ரெண்டு இல்லாமல் உண்டா? திடீர்னு என்ன ஞான உதயம் யூபிக்கு நீங்கள் கொடுக்காம இருக்கீங்க? அப்போ நல்லா தெரியுது, யோகியை நடு ரோட்டில் விடணும், அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படணும், எந்த நலத்திட்டங்களும் பண்ணிடக்கூடாதுங்கிறது உள்ள அர்த்தம் தானே. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த கன்வார் யாத்திரை மூலமாக நீதிமன்றம் குட்டு வச்சதை மோடி ரசிக்கிறார், பரவாயில்ல மாட்டினியா அப்படின்னு ரசிக்கிறார். ஏன்னா ஆர்எஸ்எஸோட அஜெண்டா அதெல்லாம், இந்து ராஷ்டிரம் அமைக்கணும், இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னன்னா இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்ஐ மீறி மோடி ஒரு பக்கம் ஒரு ரேஞ்ச் முன்னாடி போயிட்டார். அதில் மாற்று கருத்து நிறைய பேர் சொல்றாங்க, இல்லைங்க ஆர்எஸ் சொல்றதான் கேட்பார். ஆர்எஸ்எஸ் மோடி உண்மையிலே உள்ளுக்குள்ள விருப்பப்பட்ட வச்சிருக்காங்க. சில பேர் தங்களை கடவுள் என்று எண்ணிக்கொள்கிறார்கள். யார்? மோகன் பகவத் சொல்றது. ஏன் ஸ்ட்ரைட்டா சொல்ல வேண்டியதானே மோடின்னு சொல்லுங்களேன்? சொல்ல முடியாதுங்க. இன்னைக்கு என்னன்னா எல்லாருக்கும் சும்மா அந்த என்னன்னாங்க, ஒரு இயக்கம் நல்லா வருங்க. எல்லா இயக்கமும் உலகத்துல பார்த்தீங்கன்னா நல்லா வரும். எப்படின்னா ஒரு போராட்டம் போராட்டம் பண்ணி நல்லா வளர்ந்து வரும். வளர்ந்து வந்து சொகுசா அதை அனுபவிக்கும் போது அந்த கொள்கையெல்லாம் போயிடும். இது எல்லாத்துக்கும் பொருந்தும்.
பெரியார் காலத்தில் இருந்த திராவிட கொள்கை இன்னைக்கு இருக்கா? பேரறிஞர் அண்ணா காலத்தில் இருந்த திராவிட கொள்கை இன்னைக்கு இருக்கா? கலைஞர் அவர்கள் இருக்கக்கூடிய காலத்தில் இருந்த திராவிட கொள்கை இருக்கா? மொழிப்போர் தியாகிகள்னு இன்னைக்கு இருக்க யாராவது ஒருத்தர் போய் கேளுங்களேன், தப்பெல்லாம் சொல்ல, மொழிப்போர் தியாகிகள்னு கேளுங்க, அப்படின்னா என்னங்கன்னு கேட்பாங்க. ஏங்க கலைஞர் அவர்கள் வந்து போராட்டம், கள்ளக்குடி போராட்டம், அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஓ அப்படிங்களா? மிஸ்ஸா சொல்லியிருக்காங்க சார், அதை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது சார். அப்போ நீங்கள் பெரியாரை பற்றி என்ன தெரியும்? கடவுளத்து இது ஒன்று தான் பெரியாரா? பெரியாரை பற்றி தெரியாதவர்கள், அவரை பற்றி படிக்காதவர்கள் இன்னைக்கு பெரியாரை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். காமராஜர் ஐயாவை பற்றி இன்னும் கொஞ்சம் தான் நமக்கு தெரியும். அவரை பற்றி இந்தியாவிலேயே நம்ம அதாவது என்னென்ன சொல்கிறேன், இந்தியாவிலே இப்படி ஒரு ஒப்பற்ற தலைவர் பிறகு நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும். அந்த அளவுக்கு அவரை பற்றி பெருமை. இன்றைக்கும் பிஜேபி அவரை பற்றி பெருமையாக தான் பேசிட்டு இருக்காங்க யாரும். ஆனால் அதே காமராஜரை காலா காமராஜருக்கு ஹராவ் கொலை பண்ணுங்கன்னு சொன்னவங்க தான் இங்கே இருக்கக்கூடிய RSS உண்டா? அதை இன்னும் இங்கே இருக்க காங்கிரஸ்காரங்க நிறைய பேசணும். சும்மா திமுக கூட சண்டை போட்டு இவங்க காலத்தை வேஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி திராவிட கொள்கைகள் நீர்த்து போனதால் தான் இங்கே சில பேருக்கு வந்து அடுத்த கட்சிக்கு போகிறாங்க. ஒரு கொள்கையே இல்லாமல் இருக்கு இல்லைங்க. அதற்கு காரணம் திமுகவும் அதிமுக இன்னும் கொஞ்சம் பயிற்று வைக்கணும். இது தனி மனித உருவம் ரொம்ப வழிபாடு அதிகமாயிடுச்சா, சரியா தப்பான்னு காலம் தான் முடிவு செய்யணும். ஆனால் கலைஞர் அவர்கள் காலம் வரைக்கும் ஓரளவுக்கு அங்கே இருக்கவங்களுக்கு இந்த திராவிட இயக்கப்பட்டு இன்னும் இருக்காங்க. பட் வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ திமுகவில் வந்து பாசறையெல்லாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். அப்போதானே இளைய தலைமுறைக்கு சொல்லணும். சொல்லாமையே அவங்க சினிமா நடிகர் பின்னாடி போகிறாங்கன்னா ஏன் போகாமல் இருப்பாங்க? உங்களுக்கு நீங்கள் வரலாறு என்னன்னு சொல்லணும்ல, வரலாறு முக்கியம் இல்லை. அதனால தான் அமித்ஷா வந்து வரலாறை மாற்றி அமைக்கணுங்கிறார். அவர் பெரிய புத்தாலி, வரலாறு எப்படி மாற்றுவார்? நமக்கு ஒன்றும் புரியல. இப்படிப்பட்ட நேரத்தில் இன்னைக்கு ஒரே நேரத்தில் பிரசாந்த் பதாக் துணை முதல்வர், அவர் கேசவ பிரசாத் maurya ரெண்டு பேரும் யோகிக்கு எதிராக திரும்பி இருக்கிறது அரசியலில் பெரிய விஷயம். இது அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ல நம்ம நினைக்கிறோங்க. இப்போ என்ன யூபியில் என்ன மேட்டர்னா, யோகி இப்போ ராஜபுத்திர என்ன நினைக்குது? ஏற்கனவே ராஜபையா சொன்னது தான், ராஜபுத்திர இனம் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடாதீங்க, நீ உங்க இஷ்டத்துக்கு ஓட்டு போடுங்கன்ட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் யோகியை புறக்கணிக்கிறாங்க. ராஜ்நாத் சிங் அமைதியா இருக்கார், அவர் எதுவும் பேசல, அவரும் ராஜபுத்திரர். அப்ப யோகியும் அவர் அங்கதான் இருப்பார், அவர் ரொம்ப தெளிவா இருக்கார், அவர் சேஃப் சைடில் இருப்பார். இப்ப யோகியை புறக்கணிப்பது, ராஜபுத்திரா ஓட்டு போயிடுச்சா? ஏற்கனவே ஜாட்டு ஓட்டு போயிடுச்சா? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் விவசாயிகள் பிரச்சனைனால ஜாட்டு ஓட்டு மொத்தமாக போச்சு, ராஜபுத்திரர்கள் ஓட்டு போச்சு, தலித் ஓட்டுகள் போச்சு, இஸ்லாமியர் மறந்து கூட உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. போன தடவை கூட்டம் கூட்டமாக போய் ஓட்டு போட்டு தான் அடி வாங்கினீங்க. தலித்துகள் ஒட்டுமொத்தமாக திரள்றாங்க, பிஎஸ்பி விட்டு வந்துட்டாங்க. இவ்வளவுத்தையும் பார்க்கும்போது 10 தொகுதியில இப்போ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா ஆர்எல்டி நிற்கலாமானாமான்னு யோசிக்கிறாங்களாம் ஜெயந்த் சௌத்ரி. நின்று தோக்கிறதுக்கு மரியாதையாக பிஜேபிக்கே கொடுத்துடலாமாங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குது நிலவரம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அனைவருக்கும் இரவு விருந்து, அதில் ஆடப்பட்ட ஆட்டங்கள், இதெல்லாம் வெளியே வராமல் நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது இவர் இப்போ வந்து கேசவ பிரசாத் maurya திடீரென்று இந்த பார்ட்டி கொடுத்ததை MLA-க்களை வளைப்பதற்கு எப்போதும் எதுவும் நடக்கலாம். ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் இந்த 10 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் முடிஞ்ச உடனே யாராவது ஒருத்தர் போர்க்கொடி தூக்குவாங்க, யோகி சரியில்லைங்க மாத்துங்க, அப்போ யோகியை மாற்ற முடியுமானா கண்டிப்பாக மாற்ற முடியும். இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மோடி நினைச்சா எல்லாம் பண்ணுவார். ஏன்னா அவர் இப்போ நல்லா பக்காவாக தான் இருக்கார், ஃபார்மில் இருக்கார். இப்போவே மாற்றிட்டா உண்டு. அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன் வரைக்கும் கொண்டு போக மாட்டாருன்னு நம்ம நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.